சம்பந்தமா ஏதாவது இந்த கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள் வேற ஏதாவது மெட்டீரியல் ஏதாவது இருக்கு?
இல்லை இல்லை, அவங்க பிடிச்சனா தான் தெரியும் எங்கே வச்சிருக்காங்களா இல்லை அவங்ககிட்ட இருக்கா அவங்களுக்கு வச்சிருக்காங்களான்னு தெரியல.
அந்த
ஏன்னா அப்போ உடனே அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. அதனால் அதை விசாரித்து மேற்கொண்டு நமக்கு
ஏதாவது செல்போன்
தனிப்படை எந்தெந்த பகுதிக்கு போயிருக்காங்க சார்? தனிப்படை எந்தெந்த பகுதிக்கு போயிருக்காங்க?
ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் police மீது திரும்புறதுக்கான என்ன ரீசன் சார்? அவங்க மது போதையில் இருந்தாங்க, என்ன ரீசனுக்காக அப்படி திரும்பிட்டாங்க?
அவங்களை பிடிச்சி விசாரிக்கணும். அவங்களுக்குள்ளதான் அடிச்சுக்கிறாங்க போகிறோம். அந்த மேனேஜர் மேலேயும் கோவப்படுறாங்க, police மேலேயும் கோவப்படுறாங்க. என்ன காரணம் எதனால அப்படிங்கிறது நம்ம விசாரிக்கணும்.
எங்க பதுங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஏதாவது செல்போன்ல அதை பத்தி
ஸ்பெசிஃபிக்காக நமக்கு தெரியல, அதை பார்த்துட்டு இருக்கிறோம். கரெக்டான தகவல் கிடைச்சாலும் நம்ம
சார் ஏதாவது செல்போன் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை அதை வச்சு பார்க்கலாம். கொஞ்சம் சில சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, தேடிட்டு இருக்கிறோம். 4-5 இடங்களில் தேடிட்டு இருக்கிறோம்.
நேட்டிவ்.
திண்டி அவங்களுடைய திண்டுக்கல்
என்னென்ன செக்ஷன்ல சார் இப்போ கேஸ்
கொலை வழக்கு காவல்துறை கொலை பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடச்சிருக்காங்க.
இவங்களுக்கு அம்மா அவங்கள்ட்ட எதுவும் வெப்பன்ஸ் எதுவும் இருக்குங்களா சார்?
ஏன் பட்ரோலிங், ஹைவே பட்ரோலிங் ரோந்தில் இருந்தாங்க.
அதனால தகவல் கிடைச்சு.
ஆமாம், லாண்டாடுகளை போனாங்கன்னா ஒரு பாதுகாப்பு ஹைவே பட்ரோலிங்
உடன் போன மற்றவங்களோட ஸ்டேட்டஸ் சார்?
சார் இப்போ அவருடைய சொந்த ஊருக்கு எத்தனை டீம் போயிருக்காங்க சார்?
உடன் போன மற்றவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன சார்? கூட போயிருந்த மேலாளர் மற்ற
இல்லை, அவங்க இருக்காங்க, ஓட்டிட்டாங்க, இருக்காங்க. அவங்க தான் முன்னாடி தகவல் சொல்கிறாங்க.
சார் இப்போ அந்த அவங்க சொந்த ஊருக்கு எத்தனை டீம் தனிப்படை போயிருக்காங்க?
வேறு வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு ஒரு பக்கம் ஒரு டீம் லோக்கல்லையும் போயிருக்காங்க, சொந்த ஊருக்கு போயிருக்காங்க.
சார், 3 பேர் மேலே வழக்கு ஏதாவது உறுதிப்படுத்து.
சொல்லுங்க.
இது இந்த கொலை வழக்கு மாதிரிங்களா இல்லை
சார், இந்த அழகுராஜா கூட போயிருக்காரு சார் காவலர்.
இல்லை, தப்பு திருட்டு வழக்கு, அடிதடி வழக்கு, கொலை முயற்சி வழக்கு, ஒருத்தர் மேலே வந்து SC ST act வழக்கு, இந்த மாதிரி
குற்ற திருட்டு?
சார், இப்போ கூட போன அழகுராஜா அவரையும் தாக்க முற்பட்டிருக்காங்களா சார்? அவங்க வாகனம் ஓட்டிட்டு வர்றாரு.
அவரே தாக்கம் உட்பட்டதுனால தான் ஓடுறாரு. இன்னும் மேற்கொண்டு தகவல் செஞ்சு உங்களுக்கு நான்.
Tirupur இல் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் Shanmugavel வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தற்போது குற்றவாளிகளை பிடிக்க 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், Gudimangalam அருகே நடைபெற்ற குடும்ப தகராறை விசாரிக்க சென்ற நிலையில் இந்த படுகொலை சம்பவம் நிகழ்ந்ததாகவும், குற்றவாளிகளை விரைந்து கண்டுபிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.